ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome to my channel. So இந்த வீடியோ, இந்த பத்து நிமிஷ வீடியோ கண்டிப்பா வந்து eleventh and twelfth ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஸோ இது வரைக்கும் நான் சொல்லாத நிறைய டிப்ஸ் வந்து இந்த வீடியோல சொல்ல போறேன். ஏன்னா பப்ளிக் எக்ஸாம்க்கு இன்னும் ஒரு லாஸ்ட் ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. ஸோ இந்த கம்மியான நாட்களுக்குள்ள நீங்க வந்து படிக்கிறதுக்கு ஸோ என்னென்ன பண்ணணும், அண்ட் நிறைய பேருக்கு வந்து நிறைய ட்ரீம்ஸ் வந்து இருக்கும். லைக் எப்படி சொல்றது, ஒரு சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து எக்ஸாம்ல வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா எனக்கு நானூறு எடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து தொலைநோக்கு பார்வையோட நான் காலேஜ் போறதுக்கு எனக்கு வந்து டூ ஹண்ட்ரட் மார்க் கட் ஆஃபுக்கு கண்டிப்பா வந்து ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு மேல வந்து எனக்கு கண்டிப்பா வேணும் கட் ஆஃப் அப்படிங்கிற மாதிரி, கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி அந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிப்பீங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து கன்ஃபார்ம் வந்து நான் வந்து ஐநூத்தம்பது மார்க் அறுநூறு அறுநூறுக்கு ஐநூத்தம்பதுக்கு மேல கன்ஃபார்ம் எடுக்கணும். இன்னும் ஒரு சில பேர் பர்டிகுலர் சப்ஜெக்ட்ல நான் சென்டம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய difference of opinions and difference of dreams வந்து இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ. இந்த லாஸ்ட் ஃபைவ் டேஸ்ல நீங்க என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எப்படி படிக்கணும், எந்த சப்ஜெக்டை படிக்கணும் அப்படிங்கிற நிறைய இம்பார்ட்டன்டான வியூஸ், நிறைய இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் சொல்ல போறேன். அண்ட் ஆல்சோ பப்ளிக் எக்ஸாம்ல நீங்க ஒரு நல்ல மதிப்பெண் ஸ்கோர் பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு video. So first of all பாத்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ வந்து உங்களுக்கு லாஸ்ட் ஃபைவ் டேஸ் தான் இருக்குது, ஓகேங்களா? அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு two days or three days தமிழ்ல நீங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து ஒரு ஃபர்ஸ்ட் டூ டேஸ்ல இருந்து த்ரீ டேஸ் வரைக்கும் நீங்க வந்து உங்களுக்கு இருக்கிறதுலே டஃப்பான சப்ஜெக்டா நீங்க என்ன ஃபீல் பண்றீங்களோ அதை இப்பவே படிச்சு வச்சுக்கோங்க. நம்ம எல்லா சப்ஜெக்ட்டுமே பாத்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ அதெல்லாம் வந்து நீங்க செக் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல எல்லாத்தோட லிங்க்கும் வைக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா WhatsApp Channel லிங்க் வந்து கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் இப்போ சம் ஒரு சில இது சொல்றேன். ஸோ மாடல் கொஷின் பேப்பருடைய பிடிஎஃப் வந்து நான் WhatsApp Channel ல ஷேர் பண்றேன். ஸோ மாடல் கொஷின் பேப்பருடைய பிடிஎஃப் அதுல ஷேர் பண்றேன், அதை வந்து படிங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நம்ம Kalvi Mini சேனலுடைய பப்ளிக் எக்ஸாமுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை மட்டுமே வச்சு அடிப்படையாக எடுத்த ஒரு மாடல் கொஷின் பேப்பர் இருக்குது. ஸோ அதையும் வந்து நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்றேன். ஸோ மஸ்ட் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை வந்து தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த லாஸ்ட் ஃபைவ் டேஸ் இருக்குது, நீங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா ஸோ புதுசாக நிறைய இப்போ இந்த நேரத்தில் தான் வந்து நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ அதை வந்து கம்ப்ளீட்லி அவாய்ட் பண்ணிருங்க. எக்ஸாமுக்கு இன்பிட்வீன்ல டேஸ் இருக்கும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு. ஸோ அந்த நாட்கள்ல வந்து நீங்க வந்து படிக்கலாம். அதை தாண்டி வந்து நீங்க வந்து நியூ கொஸ்டின்ஸ் வந்து அதுலேயே வந்து நியூ பிக் கொஸ்டின் வந்து நீங்க வந்து இப்போ வந்து படிக்காதீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து ஒரு பிளாக் மார்க்காக தான் இருக்கும். ஸோ ஆல்ரெடி படிச்சதுமே வந்து கொஞ்சம் மறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால நீங்க ஆல்ரெடி எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ ஸோ அதை முடிஞ்ச அளவுக்கு வந்து ரிவைஸ் பண்ணுங்க. ஸோ அதை வந்து இந்த லீவ்ல வந்து பண்ணுங்க. ஐ மீன் இந்த லாஸ்ட் ஃபைவ் டேஸ்ல. ஸோ then பாத்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் ஃபைவ் டேஸ்ல நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா பண்ண வேண்டியது previous year question. Previous year question வந்து எடுத்து சால்வ் பண்ணி பாருங்க. லைக் ப்ராப்ளம் கொஸ்டின்லாம் சால்வ் பண்ணுங்க.
இதே பிக் கொஸ்டின்லாம் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணுங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், பட் ஸ்டில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நிறைய பேர் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ தயவு செஞ்சு ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க பாருங்க. ஸோ அதுக்கு நிறைய புக்ஸ்லாம் கடையில் இருக்குது, என் டைமே அதோட பிடிஎஃப்லாம் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாம் சேர்த்து அந்த பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன்ல PDF Download பண்ற லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணுங்க, அதையும் ஷேர் பண்றேன். Okay, so previous year questions வந்து பாருங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் வந்து பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டேட்ல வந்து எழுதி பார்ப்பீங்க. நிறைய பேருக்கு எழுதி பார்த்தா தான் மெமரி ஆகும். பட் இந்த லாஸ்ட் டேட்ல வந்து don't right, எழுதி எழுதி பார்க்காதீங்க, டைம் வந்து ரொம்ப கிடைக்காது. ஸோ மேபி மேத்தமேட்டிக்ஸ் பிசிக்ஸ்ல உள்ள ப்ராப்ளம்ஸ் அது வந்து மேபி நீங்க டெரைவ் பண்ணி பாருங்க. லைக் இந்த மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில உள்ள ஈக்குவேஷன் இதை டெரைவ் பண்ணுங்க. பட் அந்த லைக் தியரி கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து எழுதி பார்க்காதீங்க. அதுக்கு வந்து அவ்வளோ டைம் நம்ம கிட்ட கிடையாது. ஸோ அதனால தியரி கொஸ்டின்ஸ் வந்து எழுதி பார்க்கறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ then பார்த்தீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நான் சொல்லிட்டேன், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, ஃபைனலி வருவோம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்ல நம்ம சேனல்ல வந்து நான் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுமே அப்லோட் பண்ணியிருக்கேன். தமிழுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன், இங்கிலீஷ்க்கு அப்லோட் பண்ணியிருக்கேன், மேத்தமேட்டிக்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், பிசிக்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், கெமிஸ்ட்ரி அப்லோட் பண்ணியிருக்கேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், பயாலஜி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்குமே அப்லோட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு காமர்ஸ், எக்கனாமிக்ஸ், அக்கௌண்டன்சி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணிடுறேன். Don't worry. நீங்க மேபி இந்த வீடியோ பார்க்குற நேரத்தில் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதை வந்து பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க வந்து கொஞ்சம் பக்காவா அந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, திரும்ப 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 ப்ரிப்பேர் பண்ணுங்க. அண்ட் இப்போ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க எக்ஸாம் டயத்தில் இப்போ இன்பிட்வீன் உங்களுக்கு லீவ் இருக்கு அப்படிங்கிறப்ப நீங்க எந்த ஆர்டர்ல படிக்கணும் அப்படின்னா இப்போ ஃபைவ் மார்க் கொஸ்டின் தான் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் வந்து five mark question, then three mark question, then two mark. இது எல்லாத்துக்கும் முன்னாடி ஒன் வேர்டை தரவா படிங்க. என்னடாவே ஒன் வேர்டை வந்து படிக்க சொல்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அதோட அருமை வந்து புரியறது இல்லை. ஏன்னா ஒன் வேர்ட்ல நிறைய இப்போ மேக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா டுவெண்ட்டி மார்க் இருக்குது. டுவெண்ட்டி அவுட் ஆஃப் டுவெண்ட்டி நீங்க ஸ்கோர் பண்ணலாம். Minimum seventeen question book back தான் வரும், புக் இன்சைடு கொஸ்டின் வந்து பேலன்ஸ் வரும். ஓகேங்களா? So twenty out of twenty. இதே இப்போ பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறப்ப ஃபிஃப்டீன் மார்க் இருக்குது உங்களுக்கு. ஸோ அந்த ஒன் வேர்ட்லேயே வந்து நீங்க வந்து மேக்ஸிமம் ஆஃப் the மே உங்களுக்கு பாஸ் மார்க் எவ்வளவு பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில ஃபிஃப்டீன். ஸோ அந்த ஃபிஃப்டீன் மார்க் நீங்க பாஸ் பண்றது உங்களுக்கு ஒன் மார்க்லேயே வருது அப்படிங்கிறப்ப நீங்க அதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. அண்ட் அடுத்து நான் மெயினா சொல்ல வந்தது அதுதான். நிறைய பேருக்கு அந்த சொன்னேன்ல five hundred, five fifty, four hundred, so இந்த மாதிரி நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும். பட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா லைக் அந்த ஜஸ்ட் பாஸ் பண்றது அந்த தேர்ட்டி ஃபைவ் மார்க் எடுத்து பாஸ் பண்றதுக்கு இன்னமும் முடியாத ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அப்படி யாராவது இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒன் மினிட் தயவு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா புக் பேக் ஒன் மார்க் கொஸ்டினை வந்து தயவு செஞ்சு படிங்க, ஓகேங்களா? ஏன்னா ஒன் வேர்டு தான் நீங்க உங்களுக்கு வந்து அதிக மார்க் வந்து ஒன் வேர்ட்ல இருந்து எடுக்க முடியும். ஒன் வேர்டுனால மட்டுமே இப்போ நீங்க மேக்ஸ்ல இருபத்தஞ்சு மார்க், அதுல இருபது மார்க் ஒன் வேர்டு கேட்குறாங்க. ஸோ அதனால தயவு செஞ்சு வந்து ஒன் வேர்டை ப்ரிப்பேர் பண்ணுங்க. எக்ஸாம் ஹாலில் கேட்டுக்கலாம், ஏதாவது பண்ணிக்கலாம், லாஸ்ட் மினிட்ல ஆப்ஷனை மட்டும் பார்த்தா இங்க போய் ஆஹ், எழுதிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நான் லாஸ்ட் இயர் நான் ஆன்சர் ஸ்கிரிப்ட் நிறைய பேர்ட்டு வச்சிருக்கேன், அவங்க எல்லாமே நல்லா எழுதியிருப்பாங்க. எதுலடா மார்க் போச்சு சென்டம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன் வேர்ட்ல போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒன் வேர்டு வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஒன் வேர்டுக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஸோ நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ ஆஃப்டர் ஒன் வேர்ட் நீங்க படிக்க வேண்டியது five mark question. So pass பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு ஃபைவ் மார்க் அண்ட் ஒன் வேர்டை மட்டும் படிங்க. Very very importance. Two mark three mark maximum உங்களால் எவ்வளோ படிக்க முடியுதோ அதெல்லாம் வந்து ஸ்கோர் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து நீங்கள் பண்ணணும்னு நான் சொல்ல வந்தேன். Previous year question, important question, இதெல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. All the best. And subject wise வந்து நான் Study Plan அப்லோட் பண்ணுறேன். சாரி, நான் நிறையா சொல்லணும்னு நினச்சேன், என்னால் முடியலை. நிறையா பேசிட்டேன் இன்னைக்கு, நிறையா வீடியோஸ் வந்து எடுத்துட்டேன். I'm really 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 sorry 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 sorry. Next video continue பண்ணுறேன். ஐ கான், என்னால் பேச முடியல. சாரி சாரி சாரி, முடியலை என்னால். I'm really sorry.